ஹாய் நண்பர்களே, நலம் த்ரீ சிக்ஸ்டி சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். இன்றைக்கி நம்ம வீடியோவில் எதை பற்றி பேச போகிறோன்னா, ஜீரா அல்லது சீரகம்னு அழைக்கப்படும் ஒரு அற்புத சமையல் பொருள் ஒரு முக்கிய மூலிகையாக உள்ளது. நமது சமையல் அறைகளில் எப்போதும் கிடைக்கும் சீரகம் உணவின் சுவையை கூட்டுவதை தவிர பல மருத்துவ பயன்களை கொண்டுள்ளது. ஜீரகத்தை ஒரு இரவில் தண்ணீரில் ஊற வைத்து சீரக தண்ணீராக உட்கொள்வது உடலுக்கு எண்ணற்ற நன்மைகளை வழங்கும் அப்படின்னு நிரூபிச்சிருக்காங்க. அப்படிப்பட்ட ஜீரகத்தன்மையோட நன்மைகள் என்னென்னு இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். அதை பார்க்குறதுக்கு முன்னாடி நலம் த்ரீ சிக்ஸ்டி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, மறக்காமல் பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஜீரக தண்ணீர் பல்லாயிரம் ஆண்டுகளுக்கு மேலாக ஆயுர்வேத மருந்தாக பயன்படுத்தப்பட்டு வருகிறது. மேலும் இவற்றில் உள்ள அனைத்து ஊட்டச்சத்துக்களும் உடலுக்கு மிகவும் நல்லது என்று அறிவியல் பூர்வமாக நிரூபிக்கப்பட்டுள்ளது. ஒவ்வொரு நாளும் ஒரு கிளாஸ் ஜீரக தண்ணீரை குடிப்பது உங்கள் ஒட்டுமொத்த ஆரோக்கியத்திற்கு அதிசயங்களை செய்யும். உங்கள் இதயம், வயிறு, முடி அல்லது தோலுக்கு நன்மை பயக்கும். நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கிறது. சீரகம் பொட்டாசியம் மற்றும் இரும்பு சத்துக்களுக்கான சிறந்த மூலமாகும். இது உங்கள் உடலில் நோய் எதிர்ப்பு சக்தியை உருவாக்க உதவுகிறது. மேலும் இதில் ஆன்டி ஆக்சிடென்ட்கள் அதிகம் உள்ளது மற்றும் பாக்டீரியா எதிர்ப்பு பண்புகளை கொண்டுள்ளது. இது தொற்று நோயை உண்டாக்கும் பாக்டீரியாக்களை எதிர்த்து போராட உதவுகிறது. இதை தவிர சீரகத்தில் மெக்னீசியம், கால்சியம் போன்ற பல்வேறு தாதுக்கள் உள்ளன. மேலும் ஏராளமான வைட்டமின்கள் ஏ, பி, சி ஆகியவை தொற்று நோய்களை தடுக்க மிகவும் உதவியாக இருக்கும். பச்சை மற்றும் முழு சீரகத்தை பயன்படுத்த வேண்டும். வறுத்த அல்லது பொடியாக்கப்பட்ட சீரகத்தை பயன்படுத்தினால் அதன் சில ஊட்டச்சத்துக்களை நாம் இழக்க நேரிடும். அழற்சி எதிர்ப்பு விளைவு கொண்டது. சீரக தண்ணீரில் தைமோகுவினோன் என்ற சக்தி வாய்ந்த ரசாயன கலவை உள்ளது. இது கல்லீரலை அழற்சியிலிருந்து பாதுகாக்கிறது மற்றும் ஒட்டுமொத்த கல்லீரல் ஆரோக்கியத்திற்கும் உதவுகிறது. ஜீரக தண்ணீரின் அழற்சி எதிர்ப்பு விளைவுகள் வயிற்று மற்றும் வயிற்று வலி போன்ற பிற நிலை தொடர்பான வலியை குறைக்கவும் உதவுகிறது. அதன் ஸ்பாஸ்மோடிக் எதிர்ப்பு பண்புகள் மாதவிடாய் பிடிப்பை குறைக்க உங்கள் மாதவிடாய் காலத்தில் உட்கொள்வது மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். வெதுவெதுப்பான சீரக தண்ணீரை குடிப்பது வீக்கத்தை குறைக்க உதவுகிறது. செரிமானம் மற்றும் வளர்ச்சிதை மாற்றத்தை மேம்படுத்துகிறது. ஜீரக தண்ணீரில் உங்கள் வயிற்று ஆரோக்கியத்திற்கு மிகவும் நன்மை பயக்கும் மற்றும் செரிமானத்தை மேம்படுத்த உதவுகிறது. இது உங்கள் வளர்ச்சிதை மாற்றத்தை மேம்படுத்தும் கார்போஹைட்ரேட், குளுக்கோஸ் மற்றும் கொழுப்பை உடைக்கும் என்சைம்கள் போன்ற சேர்மங்களை சுரக்க உதவுகிறது. இது கல்லீரலில் பித்த அமிலங்களின் உற்பத்தி செயல்முறையை துரிதப்படுத்துகிறது மற்றும் கொழுப்புகளின் செரிமானத்திற்கு உதவுகிறது. கூடுதலாக இது குடல் இயக்கத்தை மேம்படுத்துகிறது மற்றும் அஜீரணம், வீக்கம் மற்றும் அமிலத்தன்மை போன்ற பிரச்சனைகளில் இருந்து விடுபட உதவுகிறது. ஏனெனில் இதில் சக்தி வாய்ந்த வாயு எதிர்ப்பு ரசாயனங்கள் உள்ளன. ஜீரக தண்ணீரில் எலுமிச்சை சாறு சேர்த்து பருகுவது வளர்ச்சிதை மாற்றத்தை அதிகரிக்கவும் அதிக கலோரிகளை எரிக்கவும் உதவும். மாதவிடாய்களை ஒழுங்குபடுத்துகிறது மற்றும் பாலூட்டும் தாய்மாருக்கு உதவுகிறது.
பெரும்பாலான பெண்கள் தங்கள் வாழ்க்கையில் சில நேரங்களில் ஒழுங்கற்ற மாதவிடாய் சுழற்சியை கடந்து செல்கிறார்கள். இது சில நேரங்களில் மிகவும் மன அழுத்தத்தை ஏற்படுத்தும். ஜீரக தண்ணீர் சுழற்சியை ஒழுங்குபடுத்துவதற்கு பெரும் உதவியாக இருக்கும். ஏனெனில் இது கருப்பை சுருங்குவதற்கு காரணமாகிறது. இது பொதுவாக சிக்கியுள்ள இரத்தத்தை வெளியேறுகிறது. ஜீரகத்தில் இரும்புச்சத்து அதிகம் இருப்பதால் கர்ப்பிணிகள் மற்றும் பாலூட்டும் பெண்களுக்கு சீரக தண்ணீர் மிகவும் ஆரோக்கியமான பானமாகும். இது பாலூட்டி சுரப்பிகளில் பால் உற்பத்திக்கு உதவுகிறது மற்றும் குழந்தைக்கு தேவையான அனைத்து ஊட்டச்சத்துக்களையும் கடத்த உதவுகிறது. சீரகத்துடன் வெந்தயத்தை வேக வைத்து தண்ணீரை நன்கு வடிகட்டி பருகி வந்தால் ஹார்மோன் சமநிலையின்மை பிரச்சனைகள் மற்றும் செரிமான பிரச்சனைகளுக்கு சிகிச்சையாகும். ஆரோக்கியமான மற்றும் இளமையான சருமத்தை பெற உதவுகிறது. சீரக தண்ணீரில் கால்சியம், பொட்டாசியம், மக்னீசியம் போன்ற செலினியம் தாதுக்கள் நிறைந்துள்ளன. இவை சருமத்தின் புத்துணர்ச்சிக்கு உதவுகின்றன. இந்த ஊட்டச்சத்துக்கள் அனைத்தும் உங்கள் சருமத்தில் தெளிவான மற்றும் ஆரோக்கியமான பளபளப்பை பெற உதவுகின்றன. மேலும் சீரக தண்ணீரில் ஏராளமான வைட்டமின் இ உள்ளது. இது முன்கூட்டிய வயதை தடுக்கும் ஆக்சிஜனேற்ற பண்புகளை கொண்டுள்ளது. வழக்கமாக ஒரு கிளாஸ் சீரக தண்ணீரை குடிப்பதால் உங்கள் சருமத்தில் தோன்றும் சுருக்கங்களை தாமதப்படுத்தலாம். மஞ்சள் மற்றும் சீரக தண்ணீர் கலந்த கலவையை முகத்திற்கான பேக்காக பயன்படுத்தினால் பளபளப்பான பொலிவு கிடைக்கும். முகப்பருவை நீக்குகிறது மற்றும் ஃப்ரீ ரேடிக்கல்களை எதிர்த்து போராடுகிறது. சீரகத்தில் பல பாக்டீரியா எதிர்ப்பு பண்புகள் உள்ளன. அவை பருக்களை ஏற்படுத்தும் பாக்டீரியாக்களை எதிர்த்து போராடுகின்றன மற்றும் முகப்பருவை அழிக்க உதவுகின்றன. சீரகம் ஒரு நார்ச்சத்து நிறைந்த உணவு. நம் உடலில் இருந்து நச்சுக்களை எளிதாக நீக்குகிறது. சீரக தண்ணீர் சூட்டை ஏற்படுத்தக்கூடிய ஒரு பானம் என்பதால் இதை அதிக அளவு பருகுவதை தவிர்க்கவும். முடியை ஆரோக்கியமாக வைக்கிறது. முன்பு குறிப்பிட்டது போல சீரக தண்ணீர் பல பாக்டீரியா எதிர்ப்பு மற்றும் அழற்சி எதிர்ப்பு பண்புகளை கொண்டுள்ளது. இதை குடிப்பது உங்கள் உச்சந்தலையின் ஆரோக்கியத்தை பெரிதும் மேம்படுத்தும். இதில் புரோட்டீன் மற்றும் கார்போஹைட்ரேட்டுகள் உள்ளன. இது முடி வளர்ச்சிக்கு உதவுகிறது மற்றும் அவற்றை வேர்களில் இருந்து நிரப்புகிறது. முடி உதிர்தலை கட்டுப்படுத்துகிறது. உங்கள் தலைமுடிக்கு இதை பயன்படுத்துவதால் ஈரப்பதத்தால் அடிக்கடி ஏற்படும் முடி உதிர்வை குறைத்து மென்மையாக மாற்றுகிறது. பொடுகை எதிர்த்து போராட சீரக தண்ணீரில் உங்கள் தலைமுடியை கழுவவும். நீரிழிவு மற்றும் இரத்த சர்க்கரை அளவை கட்டுப்படுத்துகிறது. சீரக தண்ணீர் குடிப்பது உடலில் இன்சுலின் உற்பத்தியை தூண்டுகிறது. இது நீரிழிவு நோயால் கண்டறியப்பட்டவர்களுக்கு உதவியாக இருக்கும். ஏனெனில் இது இரத்த சர்க்கரை அளவை கட்டுக்குள் வைத்திருக்கும். இது கிளைகோசைலேட் ஹீமோகுளோபின் அளவையும் குறைக்கிறது. ஒவ்வொரு உணவிற்கும் முப்பது நிமிடங்களுக்கு பிறகு சீரக தண்ணீரை குடிப்பது இரத்த சர்க்கரை அளவை கட்டுக்குள் வைத்திருப்பதில் மிகவும் பயனுள்ளதாக இருக்கும் என்று நிரூபிக்கப்பட்டுள்ளது. இரத்தத்தில் குளுக்கோஸ் அளவு மிக குறைவதை தவிர்க்க சீரக தண்ணீரை பயன்படுத்தலாம். இரத்த சோகைக்கு சிகிச்சை அளிக்கிறது. சீரகத்தில் இரும்புச்சத்து நிறைந்துள்ளது. இது இரத்தத்தில் ஹீமோகுளோபின் உருவாவதற்கு தேவையானது. மேலும் இது நம் உடல் முழுவதும் ஆக்சிஜனை கொண்டு செல்ல அவசியம். குறைந்த ஹீமோகுளோபின் அளவுகள் சோர்வு, பலவீனம், தலைச்சுற்றல், தலை சுற்றல் போன்ற இரத்த சோகையின் பல அறிகுறிகளுக்கு வழிவகுக்கும். இரத்த சோகை நோயாளிகள் சீரக தண்ணீருடன் கருப்பு எள் சேர்த்து சாப்பிடுவது அதிசயங்களை செய்ய உதவும். ஆகவே மக்களே, இவ்வளவு நன்மைகள் நிறைந்த சீரக தண்ணீரை அனுதினமும் பருகி ஆரோக்கியமாக வாழ வேண்டும் என்று அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பை.